அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். லாஸ்ட் கமெண்ட்டில் எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காக நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். மேலும் பக்கத்தில் ஒரு வானவர் நின்று கொண்டு யா அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. அதனால துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது அனைத்து சோதனைகளையுமே விட்டு நீங்கிறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்க கற்றுத்தந்த ஒரு துவா இது. வந்து ரசூலுல்லாஹுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு, அதாவது ஏதாவது ஒரு சோதனை அவங்களுக்கு பெருசாக வந்துடுச்சு அப்படின்னாவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இந்த துவா ஓதுங்க அப்படின்னு கட்டளையிடுவாங்களாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு துவா பற்றி தான் பார்க்க போகிறோம். சோதனை அப்படிங்கிறது ரெண்டு விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று வந்துட்டு அல்லாஹ் நம்மளை அதிகமாக நேசிக்கிறான், அதனால நம்மளுக்கு சோதனை வருது அப்படின்னு. இன்னொன்று நம்ம பாவங்கள் செய்கிறதுனால ஏற்படக்கூடிய சோதனைகள். அதாவது நம்ம இது தப்பு தான் அப்படின்னு தெரிஞ்சிருந்துமே சில பாவங்கள், அதாவது சில விஷயங்கள் வந்து நம்ம செய்வோம். அந்த தப்பு செய்கிறதுனால கூட நம்மளுக்கு சோதனை வரும். அதனால் எப்போதுமே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகுமே நம்ம இஸ்திக்ஃபாரை வந்து அதிகப்படுத்தணும். அதாவது எப்போ நம்ம இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி கேட்குறோமோ அப்போ நம்மளோட தவறுகள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான். மன்னிச்சதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அல்லாஹ் வந்து நெருங்குறான். அதாவது அல்லாஹ் வந்து கைவிடணும். அப்போ இந்த பாவத்துக்குள்ளேயே இருந்துக்கிட்டு நம்ம அதே திரும்ப திரும்ப செய்கிற போது அல்லாஹ்வோட கோபம் நம்மளுக்கு, நம்ம அல்லாஹோட கோபத்துக்கு நம்ம ஆளாகி அந்த சோதனையை வந்து அல்லாஹ் தாலா நம்மளுக்கு கொடுத்துருவான். அதனால் எப்போவுமே அதிகமாக அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லுங்கள். அதாவது முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே ஒரு நாளைக்கு 100 தடவைகள் மேலே அல்லாஹ்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மெல்லாம் ஏமாத்துறோம். நம்ம அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்க கேட்க அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய துஆக்கள் வந்து கபூல் செய்யப்படுது. அதனால் எந்த சோதனை வந்தாலுமே இது என் இறைவன்கிட்டேருந்து வந்தது தான் அப்படின்னு ஃபஸ்ட்டு பொருந்திக்கிறணும். இது வந்து இல்லை, இது இப்படி பண்ணால் அப்படியா இருக்கும், அப்படி பண்ணால் இப்படியா இருக்கும் அப்படின்னு விதியை வந்து நம்ம குறை சொல்லவே கூடாது. ஏன் அப்படின்னா இது அல்லாஹுடைய நாட்டம், அவன் இப்படி தான் நாடி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட ஏன்னா நம்ம வந்து பிறக்கும் போதே நம்மளோட தலையில் வந்து அல்லாஹ் தஆலா எழுதிட்டான், இதுதான் பிறந்ததுலேருந்து இப்போ இவன் இறப்பான், இப்போ இது நடக்கும், அப்போ அது நடக்கும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா எழுதிட்டான். ஆனால் அப்படிப்பட்ட எழுத்தையே மாற்றக்கூடியதாக இருக்குது துவா அப்படின்னு ரசூலுல்லாஹ் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம அப்படிப்பட்ட துவாவை அல்லாஹ்விடத்தில் எப்படி செய்யணும்? அதாவது துவாக்கு ரொம்ப முக்கியமான விஷயமே நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கை இப்போது நம்ம நிறைய வீடியோ போடுறோம். அப்போ இது கீழெல்லாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு வந்து இந்த துவா ஓதுனா எனக்கு கபூலாச்சு, எனக்கு திக்ர் ஓதுனா கபூலாச்சு. இன்னும் கொஞ்சம் பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, இல்லை எனக்கு வந்து கபூலாகலை, நான் 500 தடவை ஓதிட்டேன் கபூலாகலை. எப்போவுமே நம்ம சொல்கிறது இது மட்டும்தான். எண்ணிக்கை வந்து டசன்ட் மேட்டர். அந்த அந்த நேரத்தில் அவங்க எந்த நீயத்தில் உட்காந்துருப்பாங்க, அதாவது அவங்களுக்குள்ள பிரச்சனையில் இந்த பிரச்சனை இந்த திக்ரு ஓதி என்னோட ரப்பை நான் நெருங்கிட்டேன்னா கண்டிப்பாக அவன் எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு ஒரு வலுவான ஈமான் அந்த இடத்துல அவங்களுக்கு இருக்கும் தெரியுமா? அந்த ஈமானுக்கு கொடுக்கக்கூடிய கூலி தான் இறைவனது. மற்றபடி 1,00,000 முறை ஓதுனா கூட அந்த இது வந்து கிடைக்காது. ஈமானோட உறுதியாக உட்காந்து என்னோட ரப்பு என்னை கைவிட மாட்டான், என்னோட ரப்பு எனக்கு தருவான் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும்தான் எப்போவுமே அல்லாஹ்விடத்துலேருந்து நம்மளுடைய துவா கபூலாகிறதுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குது. அதனால் எப்போவுமே இந்த நம்பிக்கையை மட்டுமே விட்டுறாதீங்க. ஒவ்வொரு முறையும் இறைவனிடத்தில் கையேந்தும் போது நம்மளுக்கு வர ஒரே இது மட்டுமா தான் இருக்கணும். இறைவன் நான் வெறுங்கையாக அனுப்ப வெட்கப்படுறான். செய்யக்கூடிய துவா ஒரு போதும் வீணாக ஆகவே ஆகாது. நம்ம இப்போ துவா செஞ்சோம் அப்படின்னா அது கபூல் ஆகலை அப்படின்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். அதாவது பதிலாக ஒரு பெரிய தீங்கு நம்மளை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறத அந்த துவா வந்து நம்மளை காப்பாற்றிடும். அதாவது அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய துஆ வந்துட்டு நம்மளுக்கு அந்த தீங்குலேருந்து நம்மளை பாதுகாத்துரு. அப்படி இல்லை அப்படின்னா இறைவன் நம்மளுக்கு வந்து அதை விட சிறந்ததாக ஒன்றை நாடி இருக்கான் அப்படின்னு அர்த்தம். அப்படியும் இல்லை அப்படின்னா இது வந்து மறுமையில் நம்மளுக்கு பெரியதாக கொடுக்க போகிறான் அப்படின்னு அர்த்தம். யார் தெரியுமா ரசூலா ரொம்ப ஏழைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்தில் காசு பணம் சொத்து சுகம் இல்லாதவன்லாம் ஏழை கிடையாது. இவங்க மறுமையில் தன்னோட இறைவன் முன்னாடி ஒரு நன்மையுமே இல்லாமல் நிற்கிறவன் தான் ஏழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த துவா நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு மறுமையில் கை கொடுக்கலாம். இதனால இறைவன் கிட்ட கையேந்தி துவா செய்கிற பழக்கத்தை, அதாவது துவால வந்து வெறுப்படையவே கூடாது. எப்போ பார்த்தாலும் நம்ம இதை கேட்டே இருக்கிறோம், இறைவன் நமக்கு தரலை அப்படிங்கிற மாதிரி நம்ம போயிடவே கூடாது. கேட்க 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 தான் தட்டக்கூடிய கதவுகள் மட்டும்தான் திறக்கப்படும். அதனால் இறைவன்கிட்ட அதிகம் அதிகம் அதிகமாக கேளுங்க, நம்பிக்கையோடு கேளுங்க. சோதனையிலேருந்து என்னை நீக்கி எனக்கு சந்தோஷ வாழ்க்கை எனக்கு ஏற்படுத்து அப்படின்னு கேளுங்க. அதிகமான நம்பிக்கை மட்டும்தான் துவா கபூலாகக்கூடிய முக்கிய காரணமே. இது எந்த துவா அப்படின்னா, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, எங்களுக்கு எந்த சோதனை வந்தாலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வருகை தந்து இந்த துவாவை ஓதுமாறு சொல்லிடுவாங்க அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, தவக்கல்து அலல் ஹய்யில்லதி லா யமூது லம் யத்தஹித் வலதௌ வலம் யகுல்லஹு ஷரீகும் ஃபில் முல்கி வலம் யகுல்லஹு வலியும் மினதுல்லி வகப்பிருஹு தக்பீரா.
நித்திய ஜீவனாகிய மரணமடையாத அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தேன். அவன் எத்தகையவன் என்றால் எந்த சந்ததியையும் தனக்கு அவன் ஆக்கிக் கொள்ளவில்லை. ஆட்சியில் அவனுக்கு எந்த கூட்டாளியும் இல்லை. இன்னும் இயலாமையினால் எந்த உதவியாளனும் அவனுக்கு இருக்கவில்லை. நபியே, தக்பீர் கூறி அவனை மாபெரும் பெருமையாக பெருமைப்படுத்துவீராக. இந்த ஒரு துவாவை தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்களாம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு சோதனை ஏற்பட்டுருச்சு அப்படின்னா. இன்ஷா அல்லாஹ் கவலை, கஷ்டம், துன்பம் வரும்போது இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த கவலையை போக்கி சந்தோஷத்தை கொடுக்க இறைவன் மட்டுமே போதுமானவன். அல்லாஹ் தஆலா சொல்கிறானா, என்னோட அடியான் என்கிட்ட எப்படி நினைக்கிறானோ அப்படியே நான் அவனுக்கு இருப்பேன் அப்படின்னு. It means நம்ம வந்து துவா செய்யும் போதே துவா எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சந்தேகத்தில், இல்லைன்னா எனக்கு கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு இது பண்ணோம்னா அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு அப்படியே தான் இது பண்ணுவானா. இல்லை, என்னோட ரப்பு எனக்கு கண்டிப்பாக கொடுப்பான், அவன் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டான் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, ஏன்னா நிய்யத், நம்ம இன்னமல் அமாலும் பின்னியத், நிய்யத்து தான் நம்மளோட வாழ்க்கையவே தீர்மானிக்குது. அந்த நிய்யத்தை நம்ம தெளிவாக வச்சு நம்ம கேட்டோம்னாவே அல்லாஹ் தஆலா அனைத்தையுமே நம்மளுக்கு, நம்ம என்ன கேட்குறோமோ அது எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுப்பான். நம்ம அல்லாஹ் நம்மளுக்கு கொடுப்பான் அப்படிங்கிற முழுமையான நம்பிக்கை வச்சு கேட்டோம்னா நிச்சயமாக கொடுப்பான். அவன் மனிதன் கிடையாது, ஐயோ நம்மள்ட்ட கேட்டுருவாங்களோ அப்படின்னு பயப்படுறதுக்கு. அரிசின் அதிபதி, அவன்கிட்ட கேட்கக்கூடியதை அவன் விரும்புகிறான். ஒரு மூலம் நெருங்குனா அவன் நம்மளை நோக்கி நடந்து வரான், நம்ம அவனை நோக்கி நடந்து போனால் அவன் நம்மளை நோக்கி ஓடி வரான். தாய் நம்ம மேலே வச்சிருக்க அன்பை விட 70 மடங்கு அதிகமாக அல்லாஹ் தஆலா நம்ம மீது அன்பு வச்சுருக்கான். அப்போது அப்படிப்பட்ட இறைவன் நம்ம கேட்க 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 நம்மளை எதுவுமே தராமல் ஏமாற்றுவான். நிச்சயமாக அவனை நம்பினவங்களை அவன் காப்பாற்றிடுவான். ரசூலுல்லாஹும் அபூபக்கர் ரலியல்லாஹும் சவுர் குகையில் அந்த இதில் பின்னாடி நிற்கும் போது எதுக்கு பயப்பட்டாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு? அவங்க வந்து நம்மளை பார்த்துருவாங்களோ அப்படின்னு பயப்பட்டாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நம்மளோட இன்னல்லாஹ் மானா, மூணாவதாக ஒரு ஆள் இருக்கான், அல்லாஹும் நம்ம கூட இருக்கான். தஹ்சன் இன்னல்லாஹ் மானா, கவலைப்படாதீங்க, நம்ம கூட மூணாவதாக அல்லாஹும் இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அல்லாஹ் அவங்க தெளிவாக நம்பினனால அல்லாஹ் அவங்களை எதை வச்சு காப்பாற்றானா? பெரிய பெரிய மாட மாளிகை, பெரிய பெரிய கோபுரங்களை வச்சு அல்லாஹ் அவங்கள காப்பாற்றலை. ஊதுனா பறக்கக்கூடிய அற்ப சிலந்தி வலை, அந்த சிலந்தி வலை வந்து அல்லாஹ் வந்து அது மேலே அப்படியே கூடு கட்ட செய்தான். எதிரிகள் பார்த்துட்டு யாருமே இல்லாத இடத்துல தானே சிலந்திகள் வந்து கூடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்போது அல்லாஹ்வை நம்பினவங்களை அல்லாஹ் காப்பாற்றிடுவான். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் முழுமையாக இறைவனை நம்புங்க. ஈமான் இன்னும் பலவீனமாக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய ஈமானை உறுதியாக பலப்படுத்துவோம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ப்பானாக என்று துஆ செய்வதாக விடைபெறுகிறேன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.